பவித்ரா திங்கள் முதல் சனி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு.
இன்னும் சொல்ல போனா நீ வர்றதுக்கு முன்னாடி நான் நம்ம கம்பெனிய விக்கிற நிலைமையில தான் இருந்தேன். ஆனா நீ வந்ததுக்கு அப்புறமா எல்லாமே திரும்பி பழைய மாதிரி மாறிடுச்சு பவி. பிசினஸும் இப்ப நம்ம கைக்கு வந்துருச்சு. குடிச்சு அழிஞ்சிட்டு இருந்த வேணு திருந்த ஆரம்பிச்சான். கிருஷ்ணா கம்பெனி பொறுப்பை எடுத்து கவனிக்க ஆரம்பிச்சான். இப்படி நீ வந்ததுக்கு அப்புறம்தான் வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவா மாறுச்சு தெரியுமா? இவ்ளோ ஏன், உன்னாலதான் நான் அடிபட்டு கோமாக்கு போனேன்னு சரிதா சொன்னால, அப்புறம் நான் பொழைச்சு வந்தது யாரால? உன்னால தானே, உன்னோட வேண்டுதல்னால தானே. இங்க பாரு, எப்பவுமே மத்தவங்க உன்னை பத்தி என்ன சொல்றாங்கன்றத விட நீ உன்னை பத்தி என்ன நினைக்கிறேங்கிறது தான் முக்கியம். நீ யாருங்கிறத அதுதான் முடிவு பண்ணும். என்ன பொறுத்த வரைக்கும் நீ தான் இந்த வீட்டோட அதிர்ஷ்டலட்சுமி. இனி நீயே முடிவு பண்ணிக்கோ நீ யாருன்னு. இல்ல இதுக்கப்புறமும் நீ இப்படியே தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்க போறேன்னா அது உன்னோட இஷ்டம்.
சாரி பாட்டி, இனிமே நான் இந்த மாதிரி நெகட்டிவா யோசிக்க மாட்டேன் பாட்டி. நீங்க சொன்ன மாதிரி நான் இந்த வீட்டோட அதிர்ஷ்டலட்சுமியா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா நான் கஷ்டப்பட்டு படிச்சு பெரிய ஆளாகி உங்க வாரிசுன்றத ப்ரூவ் பண்ணுவேன்.
இது போதும் எனக்கு. நீ அதை செஞ்சாலே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அர்ஜுன் ஃபோன் பண்ணப்போ நீ ஏன் பேசல? நான் வேணும்னா ஃபோன் பண்ணி தரேன், நீ பேசுறியா?
வேண்டாம் பாட்டி.
ஏன்?
இப்ப நான் அர்ஜுன் கிட்ட பேசுனா அவனுக்கு அங்க படிப்புல கவனம் செலுத்த முடியாமையே போயிடும். நீங்க தானே சொன்னீங்க இங்க நடக்கிற எதை பத்தியும் யோசிக்காம படிக்கிறதுல மட்டும் அவன் கவனம் இருக்கணும்னு.
ம்
அப்படின்னா அவன் எதை பத்தியும் யோசிக்க கூடாதுல பாட்டி. அதனால நானும் அர்ஜுன் கிட்ட பேசாம நல்லபடியா படிக்கிறதுல மட்டும் குறியா இருக்க போறேன். நாங்க ரெண்டு பேருமே படிச்ச பெரியாளாகி அவன் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் பேசுவேன்.
சரி.
என்ன காயத்ரி, எப்படி இருக்க? எப்படி இருக்கேன்னு கேக்கறத விட இப்பதான் நீ இருக்க வேண்டிய இடத்துல இருக்கேன்னு சொல்ல தோணுது. உன்னை ஜெயில கொண்டு வந்து அடைக்கணும்னு நான் நினைச்சு பார்த்தது கூட கிடையாது. இந்த முடிவை நீயே தேடிக்கிட்ட காயத்ரி. உன் மனசுல இருக்க வஞ்சமும் வன்மமும் உன்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா? இப்பவாவது புரிஞ்சுக்கோ, அடுத்தவங்க மேல காட்டுற வஞ்சம் கடைசியில நம்மளுக்கு எதிராதான் திரும்போன்னு.
இதெல்லாம் இவங்களுக்கு எப்படிமா புரியும்? புரிஞ்சுக்கிற அளவுக்கு இவங்களுக்கு என்னைக்காவது மனசு இருந்திருக்கா? ஆனா நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். உண்மையா நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறது யாரு, தன்னோட தேவைக்காக நம்மள யூஸ் பண்ணிக்கிறது யாருன்னு.
கரெக்டு தான் ஜோதி. நாங்க உங்களை எவ்வளவு நம்பணும். நீங்க சொன்னதையெல்லாம் கேட்டோம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? கடைசியில என் பையன் உயிருக்கே யமனா வந்து நின்னீங்க. எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? நம்பினவங்களுக்கு செய்யற நம்பிக்கை துரோகம் மாதிரி மோசமான ஒண்ணுன்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்ல. அதை செஞ்சதுனாலதான் நீங்க இப்போ ஜெயில்ல இருக்கீங்க.
பாத்தீங்களா, உங்களை அவ்வளோ சப்போர்ட் பண்ண அத்தையும் சித்தியுமே இப்போ இப்படி பேசுறாங்கன்னா இதான் நீங்க சம்பாரிச்சது. அதுக்கு தான் சொல்றது, நல்லத மட்டும் நினைக்கணும்னு. ஏன் தெரியுமா? நல்லவங்க தோக்குற மாதிரி தெரிஞ்சாலும் கடைசியில ஜெயிச்சிருவாங்க. கெட்டவங்க ஜெயிக்கிற மாதிரி இருந்தாலும் கடைசியில தோத்துருவாங்க. இதுக்கப்புறமா அது நல்லதை மட்டும் கொஞ்சம் நினைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது செய்யும்.
ஹேய், நிறுத்துங்க. என்ன ஆ, காயத்ரி தோத்துட்டா? அவ முன்னாடி போய் இப்படி எல்லாம் பேசி அவளை வெறுப்பேத்தி பாக்கலான்னு பாக்குறீங்களா?
அப்படி நாங்க நினைக்கவே இல்ல காயத்ரி. உன்னை ஜெயிக்கிறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு?
இப்போ நாங்க இங்க வந்தது இனியாவது திருந்துன்னு சொல்லிட்டு போக தான் வந்தோம். அட்லீஸ்ட் வெளியில வரும்போதாவது திருந்தி நல்லவளா வா.
ஓ, உங்களுக்கு அவ்ளோ தைரியம் இருக்கா? உங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்தா நான் வெளியில வந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. நான் வெளியில வந்தேன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து கண்டிப்பா நான் பழி வாங்குவேன். என்னமோ சொன்னியே, மனசுல வஞ்சம் இருந்தா அது ஆபத்து என்ன? கரெக்ட் தான். ஆனா அந்த ஆபத்து எனக்கு இல்ல ரமா, உங்களுக்கு தான். இந்த கம்பிக்குள்ள நான் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சந்தோஷம். நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீங்க செஞ்சதுக்கு வட்டி முதலுமா நான் திருப்பி கொடுப்பேன். ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்போ நீ கடைசி வரைக்கும் திருந்த மாட்டல்ல? சரி, அதுதான் உன் விருப்பம்னா தாராளமா செய். உன்னை நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா? உன்னோட இந்த கோவமும் ஆத்திரமுமே உன்னை அழிச்சிரும். அப்படி அழிஞ்சு போறதுதான் உனக்கு வேணும்னா அது உன்னோட இஷ்டம்.
Hey hi Mano.
Hi Pavi. Hi பாட்டி.
ம்
நீ எங்க இங்க?
அம்மாவோட கோயிலுக்கு வந்தேன். அவங்க உள்ள சாமி கும்பிட்டு இருக்காங்க.
சரி, ஏன் முன்ன மாதிரி இப்பெல்லாம் வீட்டுக்கே வரதில்ல?
அது அர்ஜுன் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு. அவனுக்கு அப்புறம் தான் உங்க எல்லாரையும் எனக்கு தெரியும். அவனே ஃபாரின் போயிட்டான். அப்புறம் நான் மட்டும் என்ன பண்றது?
நாங்களாம் உன் ஃப்ரெண்ட் இல்லையா?
சேச்சே, நான் அப்படி சொல்ல.
மனோ, அர்ஜுன் ஃபாரின் போனா என்ன, இவங்களும் உன் ஃப்ரெண்டு தான். நீ எப்பவும் போல வீட்டுக்கு வந்து அவங்களோட பேசி விளையாடு, சரியா?
சரி பாட்டி. சரி பவி, அப்புறம் நான் கிளம்புறேன்.
ம்,
பாய் பாய்.
ஆ
பாய். ம், போ பவி.
ம்
பவி, ஓ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல விளக்கு போட வந்தீங்களா?
ஆமாம்மா.
என்ன ரமாதேவி அம்மா, உங்க முகமே சரியில்லை, ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம்மா, அன்னைக்கு உங்களை கோவில்ல பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் வீட்ல என்னென்னமோ நடந்து போயிடுச்சுமா.
ஒண்ணு அம்மா சொத்தை பிரிச்சு தர சரின்னு சொல்லணும், இல்லனா நம்ம எல்லாரும் வீட்டை விட்டு போகணும்.
உங்க கைக்கு சொத்து வந்ததும் அது என் பேருக்கு வரணும்.
இப்படியெல்லாம் நடக்கும்னு ஒரு நாளும் கற்பனை கூட செஞ்சு பார்த்ததில்ல. வேணுவோட இந்த இழப்பு எங்க யாராலையும் தாங்கிக்க முடியல.
புரியுதுமா. பவித்ரா கூட அவங்க சித்தப்பாவை பத்தி நிறைய சொல்லிருக்கா. உங்களுக்கு அப்புறம் அந்த வீட்ல அவளுக்கு துணையா இருந்தது அவருதான்னு சொன்னா. அவரோட இந்த இழப்பு உங்களுக்கெல்லாம் பெரிய வலிய கொடுத்துருக்கோன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா கண்டிப்பா நீங்க இதுல இருந்து மீண்டு வருவீங்கம்மா. வாழ்க்கையில நாம எல்லாருமே சிலரை இழந்துதான் தீரணும். பிறப்புங்கிறது எப்படியோ இறப்பும் கூட அப்படிதான். அதுதான் படைப்போட விதியே. அந்த விதிப்படிதான் இதுவும் நடந்திருக்குன்னு நினைச்சுக்கோங்க.
ம்
இருந்தாலும் இறந்தாலும் நம்மள நேசிச்சவங்களோட ஆன்மா நம்மள சுத்தியேதாமா இருக்கும். அதனால நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுன்னு தான் எனக்கு தோணுது.
ரொம்ப நன்றிம்மா. நீங்க சொன்ன வார்த்தையெல்லாம் பலிக்கும்னு பவி சொல்லுவா. இனியாவது இப்படியெல்லாம் கஷ்டம் இல்லாம எங்க வாழ்க்கை இருந்தாலே போதும்.
கண்டிப்பா இருக்கும். நீங்க நம்பிக்கையோட போய் சாமிய வேண்டிக்கோங்க. நல்லவங்களுக்கு என்னைக்குமே கடவுள் துணையாதான் இருப்பாரு.
சரிம்மா.
சரிம்மா, நான் வரேன். வரேன் பவி.
ம்,
ம் ஆ பவி, நீ விளக்கேத்திட்டு வா, நான் அப்படி உட்கார்ந்திருக்கேன்.
சரி பாட்டி.
சாமி, இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச நிறைய பேரை நான் இழந்துட்டேன். என் அம்மா அப்பாக்கு அப்புறம் நான் அதிகமா பாசம் வச்சிருந்தேன் என் சித்தப்பாவும் இப்ப என் கூட இல்ல. இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நான் யாரையுமே இழந்துடக்கூடாது சாமி. இப்ப எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை என் பாட்டியும் அர்ஜுனும் தான். அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகிடக்கூடாது சாமி. நான் பாட்டிய கூடவே இருந்து அவங்கள ரொம்ப நல்லா பாத்துக்குவேன். அதே மாதிரி இப்ப என் கூட இல்லாத அர்ஜுன நீதான் சாமி கூடவே இருந்து பாத்துக்கணும். அதுக்காக நான் தினமும் கோவிலுக்கு வந்து அர்ஜுனுக்காக விளக்கேத்துறேன். அது மட்டும் இல்ல, நாங்க சேர்ந்து நட்டு வச்ச செடியையும் நான் தினமும் தண்ணி ஊத்தி நல்லபடியா வளர்ப்பேன். அர்ஜுன் திரும்பி வர வரைக்கும் இதை நான் தவறாம செய்யற சாமி. அதுக்கு பதிலா நீ எப்பவும் அர்ஜுனுக்கு துணையா இருந்து அவனை நல்லபடியா பாத்துக்கோ. அது போதும் எனக்கு.
போதுமா?
ஆ ம்
ஆ.
Thank you கா.
பவித்ரா.
ஆ.
ம்.
ம்.
அங்க என்ன பண்ணிட்டு இருந்த?
அதுவா, பாவம் சின்ன பையன், மணி எட்டல, அதான் ஹெல்ப் பண்ண.
ஓஹோ, நேத்து வரைக்கும் நீயும் அந்த சைஸ்ல தான் இருந்த.
அதான் இப்ப வளர்ந்துட்டேன்ல, இன்னும் அதே சின்ன பொண்ணு கிடையாது, சரியா?
ம், ஆமா ஆமா, நீ ரொம்ப பெரிய மனுஷிதான். சரி போலாம் வா.
ம்.
என்ன வழக்கம் போல அர்ஜுனுக்கா?
சச்ச, இது உங்களுக்கு பாட்டி. இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் இல்ல?
அப்போ அர்ஜுனுக்கு இன்னைக்கு விளக்கேத்தலையா?
அது எப்படி ஏத்தாம இருப்ப? அதுக்குதான் இந்த விளக்கு இருக்கே.
அதானே பார்த்தேன்.
பாத்தீங்களா, ரெண்டு விளக்கும் சூப்பரா எரியுது. இந்த விளக்கு எரியற மாதிரியே நீங்க இன்னும் நிறைய வருஷம் சந்தோஷமா ஆரோக்கியமா என் கூடவே இருக்கணும்.
ம், அப்புறம் இந்த இன்னொரு விளக்கு எரியற மாதிரி அர்ஜுன் ஃபாரின்ல படிச்சு பெரிய ஆளாகி திரும்ப வரணும், கரெக்டா?
எப்படி பாட்டி?
இத தானே நீ வாரா வாரம் வேண்ற?
என்ன பாட்டி கிண்டல் பண்றீங்களா?
ம்
ம், இன்னைக்கு உங்க பிறந்த நாள்னு பாக்குறேன், இல்லன்னு வைங்க.
ம், இல்லனா என்ன பண்ணுவ?
ம், ஒன்னும் பண்ண மாட்டேன், போதுமா?
ம்,
நான் ஒரு சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம சரிக்கு சமமா போட்டி போடுறீங்களே, ரொம்ப மோசம் பாட்டி நீங்க.
நீ தானே சொன்ன இப்போ வளர்ந்துட்டேன்னு. அப்போ போட்டி போடுறதுல தப்பு இல்லையே.
ம் ஐயோ, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. வாங்க போய் அர்ச்சனை பண்ணலாம்.
வாங்கம்மா,
இன்னைக்கு பாட்டிக்கு பிறந்த நாள், அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க.
நல்லா பண்ணிடலாம்.
இன்னைக்கு என் பையன் அர்ஜுனோட பிறந்த நாள். அவன் பேருக்கு அர்ச்சனை பண்ணி கொடுங்க சாமி.
ஓம் அங்கையர்க்கண் அம்மையே போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் அருமறையின் வரம்பே போற்றி, ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி, ஓம் அரசிலங்குமரியே போற்றி, ஓம் அப்பர் பிணி மருந்தே போற்றி, ஓம் அமுதநாயகியே போற்றி, ஓம் அருந்தவ நாயகியே போற்றி, ஓம் அருள் நிறை அம்மையே போற்றி, ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி, ஓம் ஆதியின் பாதியே போற்றி, ஓம் ஆளால சுந்தரியே போற்றி, ஓம் ஆனந்தவல்லியே போற்றி, ஓம் இளவஞ்சி கொடியே போற்றி, ஓம் இமயத்தரசியே போற்றி.
தேங்காய்க்குள்ள பூ இருக்கு.
தேங்கால பூ இருந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்கப்பா.
ஆமாடா, உன் பர்த்டேக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ணிருக்காரு.
சூப்பர்ல.
ம் வா போலாம்.
அடடா, அர்ச்சனை தட்டு மாறிடுச்சே. அம்மா தப்பா நினைச்சுக்காதீங்க, அர்ச்சனை தட்டு மாறிடுச்சு, ஒரு நிமிஷம் இருங்க.
சாமி வேண்டாம்,
ஆ
பாவம் அவங்களுக்கு கொடுத்த தேங்காயில பூ விழுந்திருக்குன்னு சந்தோஷமா போறாங்கல்ல, அத கெடுக்க வேண்டாமே. எப்படி பார்த்தாலும் நான் கொடுத்த தேங்காயில பூ விழுந்திருக்குன்றது எனக்கு சந்தோஷம்தான். ம்.
நல்லது, வாங்க.
ஆ பாட்டி ஒரு நிமிஷம், இதை பிடிங்கள, நான் வரேன். ஆ ஏங்க, உன் பேரு அர்ஜுனா?
ம் ஆமா.
Happy birthday.
தேங்க்ஸ்கா.
உன்னோட பர்த்டேக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுத்தா வாங்கிப்பியா?
ம்.
ஆ ஆ கொடுக்கணும்னு தோணுச்சு, கொடுக்கறேன்.
என்னங்க நீங்க செயினை கழட்டுறீங்க?
ஐயோ, அதெல்லாம் வேண்டாங்க.
சாமி சன்னிதானத்துல வச்சு ஒருத்தர் கொடுக்கறத வேண்டான்னு சொல்லக்கூடாது. இது சாமியே தரா மாதிரி, வாங்கிக்கோங்க.